ప్రాంతా ఏమీ కనిపించలేదు ఇప్పుడు మనం వెళ్ళాలి కానీ తూర్పు కనిపించలేదు కాబట్టి ఇప్పుడు ఉత్తర బంధ్రం వెళ్ళినా வருக்கிறேன் இவர்கள் கொல்லாமல் வந்து கூட வேண்டுமாறு வச்சுட்டாங்க திரு

ஏ உடறது ஏ உடவச்சா அந்த நான் தெளிசா சாமி நே தான் கதா தரக்கூடா

மதமே அடுத்தயுதமுனா காதலே வல்ல வந்தியே மொதலி காந்துடு வதலாக இந்துடு மதலீ வச்ச புகிய ரத்தான अॼु बि अंबर मेर कुटीजनोल नथा हुन चङो லாவண்யமும் ஏது சௌந்தர்யமும் ஏமி விளாட்டமும் ஏது சக்கதா வந்து பிள்ளத்தே நாம் மதிலோ வளர்த்தே நீ